திருவள்ளூர் மாவட்ட அருந்ததி கட்சியின் சார்பில் பூவிருந்தவல்லி பஸ் நிலையம் அருகில் இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் நினைவேந்தல் மகிழ்ச்சியை மாநில தலைவர் வழக்கறிஞர் பி புருஷோத்தமன் துவக்கி வைத்தார். அருந்ததி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பி தேவேந்திர ராவ், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பூவை டி சி கோபி மற்றும் கட்சி நிர்வாகிகள் S Shankar, A Venkatraman, Rajendra, K Ravi, K Premkumar, K V Bharanikumar கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுகவின் பூவை நகர கழக செயலாளர் G R Thirumalai, B S C உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நல்லதொரு இந்த விழாவிற்கு இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போராட்ட வீரர் மாமன்னர் ஒண்டி வீரனுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு எல்லாரும் வந்து இந்த நினைவே நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஒண்டிவீரனுடைய நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக இன்றைய தினம் கொண்டாடப்பட்டது. அதே போன்று இந்த அருந்ததி சமுதாய மக்களுக்காக உள் ஒதுக்கீட்டை தந்து அருந்ததி சமுதாய மக்கள் உயர வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களுடைய அவருடைய கரங்களால் அவருடைய ஒத்துழைப்பால் அவர் இந்த சமுதாய மக்களுக்காக உள்ஒதுக்கீட்டை கலைஞர் அறிவித்த ஜிஓ மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டினை அருந்ததி சமுதாய மக்கள் உயர வேண்டும், மேன்மேலும் படிப்படியாக உயர வேண்டும் என்பதற்காக மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டினை ஒதுக்கி இந்த மக்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் படிப்பிலும் அனைத்து வாழ்வில் முன்னேறச் செய்த தமிழகத்தின் முதல்வர் அன்பு தளபதி அவர்களுக்கு என்றென்றும் இந்த அருந்ததி சமுதாயம் கடமைப்பட்டிருக்கும். அவருக்காக இந்த அருந்ததி சமுதாயம் ஒத்துழைப்பாக நின்று என்றும் அவர் களத்தை வலுப்படுத்தும். அதேபோன்று இந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமுதாய மக்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் இருந்த இடமே தெரியாமல் இருந்தது. அந்த வாரியத்தை புதுப்பித்து புத்துணர்ச்சி செய்து தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்கள் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தூய்மை பணியாளர்கள் வாழ்வில் மேம்பட, அவர்கள் வாழ்வில் வளம் பெற இந்த வாரியத்தின் புதுப்பித்து அதனுடைய தலைவராக திப்பம்பட்டி ஆரிச்சாமி அவர்களை நியமித்து, துணைத் தலைவராக கனிமொழி பத்மநாபன் அவர்களை நியமித்து, அதனுடைய தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டு உறுப்பினர்களை நியமித்து, அதில் என்னையும் சென்னையில் ஒரு உறுப்பினராக நியமித்து, இவர்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்வில் வளம் பெற நலத்திட்டங்கள் உதவி செய்ய ஒற்று ஒத்துழைப்பு தந்த முதல்வர் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தருணத்தில் ஒண்டி ஒண்டி வீரனுடைய இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி இது தமிழ்நாடு முழுவதும் இந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது போன்ற நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பளித்த அன்பு சகோதரர் கோபி அவர்களுக்கும் இந்த அருந்ததியர் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் புருஷோத்தமன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து மதுரை மாநகராட்சியில் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து காத்திருப்பு போராட்டம் வந்து ஈடுபட போகிறாங்க. எதுக்குன்னா தனியார் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து பணி நிரந்தரம், கொரோனா காலத்தில் அவங்க ஊதிய ஊதிய ஊக்கத்தொகை, தீபாவளி போனஸை இது பண்ணி போராட்டம் பண்ணுறாங்க.
ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை தீபாவளி போனஸ் கோரிக்கை
தமிழக அரசு இங்கே சென்னை ரிப்பன் பில்டிங்கில் பண்ணவங்களே நைட் ஒரு நைட்டாக அப்புறப்படுத்திட்டாங்க. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? கோரிக்கை நிறைவேறுமா? இவங்க கோரிக்கையாச்சு.
இல்லைங்க, கோரிக்கை நிறைவேறும். தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இதுக்கு உண்டான முன்னெடுப்புகளை எடுத்து அதனுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்காக அண்ணன் கே ஏ நேரு அவர்களையும் எங்களுடைய அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களையும் அவர்களை அனுப்பி அந்த பிரச்சனைகளை முடிக்க சரி செய்வதற்குண்டான வேலையை கோரிக்கைகளை நிறைவேற்ற நடந்து கொண்டிருக்கிறது. இது மக்கள் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளருடைய அவருடைய எண்ணங்கள், போராட்டங்கள் முடிவுக்கு விரைவில் வந்துவிடும்.
போராட்டம் வெற்றி முடிவு
அதில் வருவதற்காக முன்னெடுப்புகளை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதை முன்னெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்.
தலைவர்.
அது சுலபமாக நல்ல முறையில் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அவருடைய வாழ்வு மேம்பட என்றென்றும் உறுதுணையாக இருப்பார் தமிழக முதல்வர் முதலமைச்சர் அவர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் யாரும் எந்த மக்களும் இடையூறு இல்லாமல் வாழ்வாதாரம் உயரும். அதற்காக முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கள் தளபதி அவர்கள் உறுதுணையாக இருப்பார், ஒத்துழைப்பாக இருப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. நேற்று முதல்வருக்கு நன்றி தெரிவித்து ஊர்வலம் போனாங்க
புரியல.
சென்னையில் தான்.
ம்
சிஎம்க்கு நன்றி எதுக்காக?
நலத்திட்டங்கள், அவர்களுக்கு சேர வேண்டிய ஊக்கத்தொகைகள், இவை இவைகளுக்காக அவர்கள் போராடுகிறார்கள். அவர்களுடைய போராட்டத்தை அவர்களை சாந்தப்படுத்த தான் அண்ணன் கே என் நேரு அவர்களையும் அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களையும் அனுப்பி அவர்களை சாந்தப்படுத்தி தான் அவர்கள் அனுப்பியிருக்காங்க. என்றைக்கும் அவருடைய வாழ்வாதாரம் சீர்குலையாத பாதுகாப்பார் முதலமைச்சர் அவர்கள். நீங்கள் எதுக்கு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
ஆனால் இப்போ ஒப்பந்த பணியாளர், தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா அரசு தர பணம் நிறைவேற்ற மாட்டேங்குது. இடையில வந்து ஒரு கான்ட்ராக்டர் வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான அமௌண்ட் வச்சுன்னா இப்போ ஐநூறுரூவானா அவங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா கிட்ட தான் போய் சேருது. பாதிக்கு பாதி அதை நேரடியாக பார்த்துன்னு பரவலான கோரிக்கை இருக்குது. அதுக்கான நடவடிக்கை நடக்கும்.
இல்லை, அதை செய்வார், அதை சுலபமாக அதை பேசி முடிப்பார். முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு சென்று சென்று விட்டது. அதற்காக அவர் பேசி ஒரு முடிவெடுப்பார் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த குறை இருந்தாலும் அதை கவனிச்சு.
இந்த பூந்தமல்லி பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாவீரன் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தில் படத்தினை திறந்து வைத்து நிகழ்வு நினைவு அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். வருகிற இருபதாம் தேதி, ஆகஸ்ட் இருபதாம் தேதி திருநெல்வேலியிலே நடைபெறும் அரசு விழாவாக இருக்கட்டும், பொல்லானுடைய நினைவேந்தலாக இருக்கட்டும், அருந்ததியர்களின் மக்களின் அனைத்து கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அருந்ததியர்கள் மூன்று சதவீத இடக்கு இடஒதுக்கீடு பெற்று கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் ஆகின்றன. கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒப்பற்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது டாக்டர் கலைஞரால் உருவாக்கப்பட்டு அன்றைய கலைஞர் அன்றையே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி ஒப்பற்ற ஒரு தீர்ப்பினை அளித்திருக்கிறது. அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது மாநில அரசுக்கு அந்த இடஒதுக்கீடு அளிப்பதற்கு செல்லும் என்கின்ற ஒரு ஒப்பற்ற அந்த இடஒதுக்கீட்டினுடைய தீர்ப்பினை கொடுத்தமைக்கு வழங்கிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவிலும் தற்போதுள்ள டாக்டர் ஒப்பற்ற கலைஞர் அவர்களின் தளபதி தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அருந்ததி கட்சியின் சார்பிலும் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அருந்ததியர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வகையிலே பொல்லான் அவர்களுக்கு, மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடினை அளித்து மணிமண்டபம் அமைக்கவும் தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த நினைவு மண்டபத்தை சென்று பார்த்து வந்திருக்கிறோம். அந்த வகையிலே பொல்லானுடைய நினைவு மண்டபமாக இருக்கட்டும் மற்றும் குயிலினுடைய நினைவு சின்னமாகவும் இருக்கட்டும், பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய அருந்ததி சமுதாயத்திற்காக ஒளியாற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற அங்கீகாரத்தை வழங்கியிருக்கும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் மாடல் திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அனைத்து அருந்ததிகள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேற எதுவும் கோரிக்கை இருக்கா?
அதாவது கிட்டத்தட்ட அருந்ததியர்கள் ஒட்டுமொத்தமாக எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி மக்கள் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடுத்திருக்கின்ற இந்த மூன்று சதவீதம் என்பது தற்போதுள்ள மக்கள் தொகைக்கேற்ப ஆறு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அருந்ததி கட்சியின் வாயிலாக முன்வைக்கிறோம்.
பேர்
பி புருஷோத்தமன், அருந்ததி கட்சியின் மாநில தலைவர்.
எல்லாரும் நீங்கள் பேர் சொல்லுங்க.
நான் சீனிவாசன், எண்பத்தெட்டாவது வட்டக்கழகத்தின் செயலாளர், தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய மாநில உறுப்பினர். தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் வாழ்வாதாரம் என்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே தளபதி அவர்களுடைய அவருடைய ஆட்சியில தான் என்னைக்கும் மக்களை வந்து வாழ்வாதாரம் உயர அவர் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பார்.
என்று ஒரு வார்த்தை.